தமிழகத்தை அமைதி பூங்காவா சொல்றீங்க. இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடகிழக்குல பிரச்சனை இரு பிரிவினருக்கே பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
அது அதுதான் நான் சொல்றேனே, ஏதாவது ஒரு இடத்துல
புதுக்கோட்டையில் இருதரப்பினர் இடையே மோதல் நிகழ்ந்துள்ளது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு சபாநாயகர் அப்பாவு பதிலளித்துள்ளார்.
பல பேர் பேசிய முக்கியமான இந்த மேடையிலே என்னையும் பேச வைப்பதற்கு அழைத்து வந்த என் தம்பி கோவி செழியன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நெஞ்சார மனமாற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா சிறப்பா இருந்து மகிழ்ச்சி.
சார், மாவட்டம் கோரிக்கை ரொம்ப நாளா இருந்து இருக்கு. மாவட்டம்
அதுதான் இப்ப பொறுப்பு அமைச்சராட்டே வந்தாச்சுல, நல்ல நடக்கும்.
தமிழகத்தை அமைதி பூங்கா சொல்றீங்க. தமிழகத்தை அமைதி பூங்காவா சொல்றீங்க. இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடகிழக்குல பிரச்சனை இரு பிரிவினருக்கே பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
அது அதுதான் நான் சொல்றேனே, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தனிப்பட்ட இருவருடைய பிரச்சனையை சமூக பிரச்சனையாட்டம் ஆக்குவாங்க, அல்லது தனிப்பட்ட பிரச்சனையாட்டம் அது இருக்கலாம். அது தமிழ்நாடு அமைதி இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதை வச்சு நீங்க பத்திரிகையாளர்களுக்கு உங்களுக்கு தர்மம் இருக்கு. மணிப்பூரும் நம்ம இந்தியாவில ஒரு மாநிலமா தான் இருக்கு. அதே மாதிரி வட மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசத்துல புல்டோசரை கொண்டு வீட்டையே இடிக்கிறதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறதா நடக்குது. எந்த ஊர்லயாவது நீ எந்த ஜாதிக்காரன்னு கேட்டு உங்களை அடிச்சு குடிச்சு துன்பப்படுத்துறாங்களா? அதான் ஜாதி சட்டம். அப்படி இல்லை. ஏன்னா சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு. முதல்வரை புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆளுங்கட்சியா இருந்தாலும் தான் எதிர்கட்சியா இருந்தாலும் தான். சட்டத்துக்கு புறமான நிகழ்வு வந்தா அடுத்த நிமிடமே வழக்கு பதிவு, கைது, சட்டத்தின் முன் நிறுத்திடுவாங்க. அதை நீங்க மனசாட்சியோட எல்லாரும் ஒத்து
நான்கு ஆண்டுகள்.
கலைஞர் பங்கேற்கிறதுக்கு இடம் பார்த்துட்டு கலைஞர் பங்கேற்க.
அவங்க இப்ப பார்க்க போறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.